தொடர்பற்ற சொற்களை வைத்தும் நீங்கள் ஒரு நிகழ்ச்சியை உருவாக்கி இருப்பீர்கள். பார்க்கலாம். இப்போது இது முற்றிலும் வேறுபட்ட ஒரு சிந்தனையை தூண்டக்கூடிய ஒரு செயல்பாடு. இப்போது நான் இங்கு ஒரு 5 பொருட்களின் பெயர் எழுதப் போகிறேன். பந்து, கண்ணாடி, நாற்காலி, வேறொன்று, இந்த வெண்பலகையை வைத்துக் கொள்ளலாம். இந்த வெண்பலகை, துள்ளுந்து. துள்ளுந்து என்றால் பைக். ஓகே, இந்த 5 சொற்களை நான் எழுதியிருக்கிறேன். இந்த பக்கம் நான் என்ன செய்ய போகிறேன் என்றால் சில வினை சொற்களை எழுதப் போகிறேன். எப்படி? உதாரணத்திற்காக பாருங்கள். அழும், சிரிக்கும், அதே போல இந்த பக்கம் குளிக்கும், சாப்பிடும், இந்த பக்கம் பார்க்கும். இப்போது நீங்கள் இதை படித்தால் ஒரு வேடிக்கையான உங்களுக்கு ஒரு தொடர் கிடைக்கும். அழும் பந்து, சிரிக்கும் கண்ணாடி, குளிக்கும் நாற்காலி, சாப்பிடும் வெண்பலகை, பார்க்கும் துள்ளுந்து. இதற்கு இப்படி ஒரு தொடரை ஒருத்தர் சொன்னால் அல்லது சொல்லும் ஒரு சூழலை, ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் கற்பனை செய்து கண்டுபிடிக்க வேண்டும். நான் உதாரணத்திற்காக இரண்டை சொல்கிறேன். பார்க்கும் துள்ளுந்து. இந்த பைக்குக்கு ஒரு லைட் இருக்கிறது அல்லது முன்னால் அது அதனுடைய கண் போல, அதை நாம் இயக்கினால் அதிலிருந்து வெளிச்சம் வந்தால் அந்த பைக் அல்லது அந்த துள்ளுந்து நம்மை பார்க்கிறது. அதனால் அது பார்க்கும் துள்ளுந்து. நல்லா இருக்கிறதா? ஓகேவா? இப்போது வெண்பலகை. இந்த வெண்பலகை எடுத்து இது எப்படி சாப்பிடும் வெண்பலகை? இது கொஞ்சம் சவாலானது. ஒரு காரியம் செய்வோம். இதில் எழுத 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 இந்த பேனாவின் மை தீர்ந்து கொண்டே வரும். அதனால் இது சாப்பிடும் வெண்பலகை. எப்படி இருக்கிறது? இது போல் இப்ப குளிக்கும் நாற்காலி, சிரிக்கும் கண்ணாடி, அழும் பந்து, இது போன்ற தொடர்களை நீங்கள் உருவாக்கி கற்பனையான ஒரு நிகழ்ச்சியை செய்ய வேண்டும். இதை நடத்தும் விதம் என்ன தெரியுமா? அம்மா இப்ப உதாரணத்திற்காக குழந்தையிடம் 5 பொருட்களின் பெயர் சொல்லுங்கள் என்று சொல்ல 5 பொருட்களின் பெயரை எழுதுவது. அப்பாவிடம் சென்று 5 வினை சொற்களை சொல்லுங்கள் என்று சொல்லும் போது அந்த அப்பாவிடம் இந்த பொருட்களை படித்து காட்டக்கூடாது. வெறுமனே ஒரு வினை சொற்களை எழுதுவது. இப்போது எல்லோரும் சேர்ந்து இந்த மாதிரியான ஒரு தொடருக்கான ஒரு காரணத்தை கண்டுபிடித்து நீங்கள் எழுதலாம்.
உங்களுடைய ஒலியை பதிவு செய்து, குரலை பதிவு செய்து எங்களுக்கு அனுப்பலாம். மிக நன்றாக இருக்கும். ஒரு சுவையான நிகழ்ச்சியாக, சுவையான ஒரு நிகழ்ச்சியாக நீங்கள் உருவாக்க முயற்சி செய்யுங்கள். நன்றி.